ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட இருந்த சிஷியன் ஒருத்தன் பண்ணான். அவன் என்ன பண்ணான், மற்ற குருவை பற்றிய புறங்கூற வந்தான். வந்து சொல்ல வந்தான், சாமி அவர் என்ன பண்றாரு தெரியுமா அப்படின்னு அவர் நிறுத்தினார். அவர் ரெண்டு கேள்வி கேட்கிறாரு. ஒண்ணு, நீ இப்ப சொல்ல போற விஷயம் உன்னுடைய கடமையான்னு கேட்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க செய்ய வேண்டிய கடமைன்னு சில இதெல்லாம் இருக்கும் பாருங்க. தனக்கு செய்ய வேண்டியது, மகரிஷி சொல்றாங்க, அழகா பிரிக்கிறாங்க அந்த கடமையை. தனக்கு செய்ய வேண்டியது, குடும்பம், சுற்றத்துக்கு செய்ய வேண்டியது, அதுக்கப்புறம் ஊர், உலகு என்று ஐவகை கடமைகளாக மகரிஷி அவர்கள் பிரிக்கிறார். அப்படிப்பட்ட கடமைக்கு உட்பட்டு இந்த விஷயம் இருக்கிறதா என்று கேட்கிறார். நீங்களும் அப்படி கேட்கணும். யாராவது யாரையாவது பற்றி உங்ககிட்ட புறம் கூறினாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? எடுத்த உடனே இந்த வார்த்தையை அவங்க கிட்ட கேட்கணும். இது உன் கடமையா, செய்ய வேண்டியதா? ரெண்டாவது, நீ சொல்ல போற விஷயம், குரு கேட்கிறாரு அவங்க, நீ சொல்ல போற விஷயத்தை பற்றி தெளிவான ஞானம் உன்னிடம் இருக்கிறதா? அதை பத்தி கிளியரா உனக்கு தெரியுமா? புறம் கூறுறவங்க பாதி பேத்துக்கு அதை பத்தி முக்காவாசி 99% அதை பத்தி முழுசா தெரியாது. ஏதோ கேட்ட விஷயத்தை கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுவாங்க. நாமளும் அவங்க கொட்டுறாங்களே தெரியாம அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால என்ன பண்ணுவோம், அப்படியே ஏற்றுக்கொள்வோம். அதுதான் ஆபத்து, மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். நம் மனதை விஷமாக்குற ஒரு தன்மை, அது செய்யவே செய்யக்கூடாது. இப்ப அந்த குரு ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாரு, இது உன்னுடைய கடமையா? நீ என்கிட்ட வந்து சொல்ல போற பாரு, மற்றவரை பற்றி குற்ற குறைகளை சொல்ல போற பாரு, இது உன்னுடைய ஆற்ற வேண்டிய கடமையான்னு கேட்கிறாரு. அடுத்தது, அதை பற்றிய ஞானம் உனக்கு முழுமையா இருக்காங்கிறாரு. ரெண்டு இல்லைங்கிறான். அப்ப அதை பத்தி பேசாத போ அப்படின்றார்.